நூலாசிரியரின் புத்தகங்களை படித்து அது குறித்த திறனாய்வினை வழங்குவதற்காக பேராசிரியர்களை அன்போடு அழைக்கிறோம். முதலாவதாக கவிஞர் அன்பாதவன் அவர்கள்.
அறிவார்ந்த இந்த அரங்கத்துக்கு மாலை வணக்கம். கல்லூரிகளின் அடையாளங்களும் பல்கலைக்கழகத்தின் குறியீடும் இங்கு நிறைந்திருக்கின்ற அரங்கத்தில் அன்பாதவன் மற்றும் யாழிசை இருவருமே தப்பு கடலைகள். தப்பு மல்லாட்டன்னுவாங்க எங்கள் தென்னார்காடு மாவட்டத்தில். அதனால ஏதாவது தப்பு கேட்டுதான் ஆகணும். அம்மா கையாயிட்டாங்க, அதனால மேற்கொண்டு போகலாம்.
அன்பாதவன் என்ன விட்டீங்க?
நீங்களும் நம்ம மூணு பேரும் வந்து தப்பு மல்லாட்டை. என்னன்னா, முன் இந்த புத்தகத்துல ஏதாவது படிச்சுட்டு பேசணும்னா ரவிக்குமார்னு பா ரவிக்குமார்னு ஒரு ராட்சசன் ஒருத்தர் இருக்கிறார். நான் அட்டை டு அட்டை படிச்சுட்டு எல்லாத்தையும் அவரே எழுதுவார். மீதிக்கு வந்து மீதி பேருக்கு படிக்கிறவங்களுக்கு வேலையே கிடையாது. நன்றி நமக்கந்தான். என்ன ஐயா கல்யாணி ஐயா கூட எம்பி ரவிக்குமார் நினைச்சு பேசினாங்கன்னு நினைக்கிறேன். பேராசிரியர் ரவிக்குமார் அது ஒரு பிசாசு. எல்லாத்தையும் அவர் எழுதிட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டார். முன்னுரை நீங்க ஒன்றும் இல்லை, ஒரு முன்னுரையை நான் படிச்சு சொன்னாலும் அடுத்தது சுஜாதா சொன்னாலும் அடுத்தது மேடம் சொன்னாலும் அப்படியா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. எல்லாத்தையும் மொத்தமும் படிச்சுட்டார். என்ன டைட்டில் வைக்கலான்றது கூட பேசா பொருளை பேச துணி அவ்வளவும் பண்ணிட்டார். இதுக்கு மேலே இந்த புத்தகத்துல என்ன வந்து சொல்ல முடியும்னா, இந்த தலைப்பு அதுக்கு முன்னாடி வந்து இந்த ரெண்டு விஷயத்துக்காக நான் வந்து தோழர் bharathi புத்தகாலயத்தையும் நாகராஜனையும் பாராட்டணும். முதல்ல மிக அருமையான ஒரு வண்ணம், முகப்பு, ஒரு அருமையான முகப்பு, குறியீடான முகப்பு. ரெண்டாவது இந்த எழுத்துரு வந்து தீம்தரையிட ஞானியோட எழுத்துரு. அவர் ஒரு போராளி. இந்த நூலுக்கு அவருடைய எழுத்துரு இருப்பது மிக பொருத்தமான ஒரு விஷயம். இதை நம்முடைய கைத்தட்டல் வந்து இந்த நாகராஜனுக்கும் இதை வடிவமைத்த கலைஞர்களுக்கும் பெருமை சேர்க்கும் என்று நம்புகிறேன்.
இந்த பாட்டாவே நாங்க மேக் பண்ணிட்டோம் அவரு.
அதான் அது சொன்னாங்க இப்போ சமீபத்தில் பாஸ்கர் சக்தி சொன்னார். இந்த தலைப்பு வந்து ஒரு மிக அற்புதமான ஆழமான குறியீடு கலந்த தலைப்பு, நுட்பமான தலைப்பு. சரி, வலியை மொழிபெயர்க்க முடியுமா? வலியை மொழிபெயர்ப்பதா இல்லை ஒளிபெயர்ப்பதா? தலைவலின்னா உஸ்ஸாப்பா கதையெல்லாம் படிப்பில்ல, தலைவலிக்குது அதுவா? என்ன பண்றாங்க?
பால்ய காலத்தில் பள்ளிக்கு போக முடியாத ஒரு சூழல், எப்படியோ படித்து ஒரு கிராமத்திலேருந்து சென்னைக்கு கிளம்பி வந்து அவங்க அப்பாவோட முதலாளிகிட்ட வந்து நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஒரு மாணவன் கேட்குறாரு. அவர் அங்கேருந்து ஃபோன் பண்ணுறாரு, போ சிதம்பரம் போ, நான் சொல்லிட்டேன்னு சொல்லிடுறாரு. இன்ஜினியரிங் படிக்கிறாரு, ஒரு நல்ல வேலை கிடைக்குது. பிறகு அதுலேருந்து ஒரு மடைமாற்றமாக வேறு சில கல்வி பணிகள் வந்து வருது. அந்த நிறுவனங்களில் ஏற்பட்ட வலியை எப்படி மொழிபெயர்ப்பது? கல்வி பணியில் இணைஞ்சி எவ்வளவுக்கு எவ்வளோ வந்து அதில் சீர்திருத்தம் பண்ண முடியும், எவ்வளவுக்கு எவ்வளவு மாணவர்களுக்கான அந்த பள்ளியை வந்து உரிமையாக்க முடியும், உரியதாக்க முடியும்னு மொழிபெயர்த்த தோழர் துரைக்கண்ணு இங்கே இருக்கிறார். அது ஒரு வழியின் மொழிபெயர்ப்பு. 70களிலும் 80களிலும் இந்த சமூகம் நில உடைமை சமூகமாக இருந்தது. இது மாறிவிடாதா என்ற நம்பிக்கையில் பல இளைஞர்களை ஒன்றிணைத்து அமைப்புகள் கட்டி வெவ்வேறு பெயர்களில் இலக்கிய அமைப்புகளாகட்டும் அரசியல் அமைப்புகளாகவும் எல்லாம் அந்த அமைப்புகளை உருவாக்கி வழிகாட்டி எங்கள் இதயவந்தன் தான் சொல்வான், நான் கல்யாணி கையால் போட்ட விதை என்று. நாங்கள் எல்லாருமே எங்களை விதையாக விதைத்தவர் அவர்தான், நடவு நட்டவர் அவர்தான், நடவு பாடல்களை சொல்லிக் கொடுத்தவர் அவர்தான், தெருவுக்கு வந்து நாங்கள் வந்து போராட வந்ததும் அவரால் தான். இப்படி எளிய மனிதனாக எங்களை ஒரு இன்றைக்கும் ஒரு எளியவராக நெருங்க முடியும் என்கின்ற ஒரு எளிய மனிதனாக வைத்திருக்கின்ற ஒரு தோழர். பிறகு சமூகம் எதிர்பார்த்த அளவுக்கு மாறவில்லை. அந்த வழியை எப்படி மொழிபெயர்ப்பது? அவரும் கல்வி புலத்துக்கு வராரு, ஆசிரியர்களை டியூஷன் சொல்லிக் கொடுக்காதீங்கன்னு போராடுறாரு. பிறகு இருளர் சமூகத்து பிள்ளைகளை படிக்க வைக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ண முடியும், யார் யார்கிட்டெல்லாம் கையேந்த முடியும். உண்மையிலே அவர் கையேந்துறதுன்னா அந்த வார்த்தையை நான் ரொம்ப கவனமுடன் பயன்படுத்துகிறேன். அந்த யார் அவங்க? இவர் திருநெல்வேலிக்கிட்ட ஏதோ ஒரு ஊர், இந்த இருளர் பிள்ளைங்க இருக்கிறது திண்டிவனம் பக்கத்தில் எங்கேயோ. என்ன தொடர்பு? யார் அவங்க? சொந்தக்காரங்களா, உறவா? ஒன்றும் கிடையாது. இந்த பிள்ளைங்க படித்தான்னா படிக்கலன்னா. என் கதையில் ஒரு பாம்புன்னு ஒரு சர்டிஃபிகேட்னு ஒரு கதை வரும். ஒரு இருளர் பையன் சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு என்ன ஒரு தாலுகா ஆஃபீஸில் போய் பாம்பை கொண்டு வந்து விடுவான். தினமலரில் பரிசு பெற்ற கதை அது. ஒரு பை நிறையா பாம்பு எடுத்துன்னு வந்து கொடுத்து சர்டிஃபிகேட் வாங்கி போவான். அப்படி வெறும் பாம்பு பிடிக்கிற ஜாதியாக பார்த்த பிள்ளைங்களில் இன்றைக்கு வந்து கல்லூரியில் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸும் இன்னும் வேறு வேறு படிப்புகள் படித்த இளைஞர்களும் பிள்ளைகள் பெண் பிள்ளைகளும் உருவாகியிருக்கிறாங்க. அப்போது அந்த சமூகம் மாறிவிடும் என்கின்ற ஒரு நம்பிக்கை பொய்த்து அது ஒரு வழியாக இருக்கும்போது அதை எப்படி மொழிபெயர்ப்பது என்பதை நான் கல்யாணியிடம் கற்றுக்கொண்டேன். அதை போலத்தான் வந்து இந்த நூலில் பல்வேறு ஒரு இவங்க படிச்சுக்கிற நூலை வந்து நம்மளால நிஜமாக வந்து வாசிக்கவே முடியாது. எல்லாமும் வந்து அந்த இந்த ஆர்ட் ஃபிலிம்னுவாங்களே, சத்யஜித் ரே படம் மாதிரின்னு, அந்த மாதிரி பார்த்த உடனே இந்த ஒரு பழைய ஏவிஎம் ராஜன் படம் ஒன்று வரும், அழுகாட்சியாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு பின்புலம் கொண்ட நாவல்களோ அல்லது இது ஒன்று ஒன்றும் போரியல், சிறையியல், இது வரைக்கும் இது தமிழில் இதெல்லாம் இந்த இயலே கேள்விப்படாதது. இது என்னன்னா, ஒரு நூலுக்கு வந்து எழுதுறதுன்னா ஒரு 4 பக்கம் அவர் நல்லவர் வல்லவர்னு எழுதிட்டு ஏதோ ஒன்று எழுதி பூசி 8 பக்கத்துக்கு ஒரு மதிப்புரையின் பேரில் விமர்சனன்ற பேரில் வெளியிடுவது தான் இன்னைக்கு வந்து வழக்கமாக இருக்கிறது. அப்படி முனைவர் செங்கொடி விமர்சனத்துக்காக தேர்ந்தெடுத்த தொகுத்திருக்கும் நூல்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானவை. பொதுப்பார்வையில் வாசகர்கள் பலராலும் கவனிக்கப்படாதவை. இவற்றில் போரியல் வாழ்வு, அகதிகள் எனப்படும் ஏதிரிகள் வாழ்வு, சிறை வாழ்வு, புலம்பெயர் வாழ்க்கை என துயர தூரிகையால் தீட்டப்பட்ட சித்திரங்கள் அனைத்துமே. ஒரு புக்கு கூட ஒரு சந்தோஷமான அந்த வாஷிங்டன் திருமணம் மாதிரி ஒரு புக்கு கூடமா உங்களுக்கு கிடைக்கல. நான் படிச்சுட்டு விமர்சனத்தை படிச்சுட்டு எவனாவது வந்து கஷ்டப்பட முடியுமா? 3 நாளா வந்து இது மண்டைக்குள்ள காஞ்சிக்கிட்டே இருக்குது. என்ன இது ஒரு என்ன ஒரு வழி? ஒரு கவிதை தொகுப்பை பற்றி எழுதுறப்போ ஒரு பெண் பிள்ளை பற்றி அதுங்க பொதுவில் சொல்லக்கூட முடியாது. அந்த வழியை வந்து அவங்க எப்படி கடத்துறாங்க, இதை வந்து படிக்கக்கிட்டே இது எப்படி வாசிச்சிருப்பாங்க, ஒரு தாயா எப்படி, ஒரு பெண்ணா எப்படி வாசிச்சிருப்பாங்க, எப்படி இந்த அம்மா இது எல்லாத்தையும் படிச்சிருக்கு, எல்லாமே வலியும் வேதனையுமா இருக்குது, இது எப்படி படிச்சதுல இருந்து குறிப்பு எடுத்திருப்பாங்க. தூக்கிலிடுவர் பற்றிய குறிப்புன்னா அது வந்து எவ்வளோ பெரிய வலி. அவன் பேசுறான் ஒரு ஆள் 10 ஒரு 1.5 பக்கத்துக்கு, அதை படிக்கலன்னா நான் ட்ரெயினில் படிக்கிற மூடி வச்சிட்டோம், பார்த்துக்கலாம், அதை சொல்லலைன்னா என்ன பண்ண போகிறோம், படிக்க முடியல. இவங்க வந்து மொத்தமாக அந்த புத்தகத்தை படிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி 13 புத்தகமும் வந்து ஒரு துயரத்தை சொல்கிற, துக்கத்தை சொல்கின்ற ஒரு படைப்புகள். ஒன்று கூட அதில் வந்து ஒரு சின்ன வடிவேலு ஒரு சீன் கூடமா வரமாட்டார். ஆச்சரியமா இருந்துச்சு. ஆனால் என்ன ஒரு பொறுப்புணர்வு. அங்கதான் இவங்க 2 பேரும் சொன்னாங்கல்ல, செங்கொடி சிந்தாரகையின் மகள். என்ன வழிகாட்டல், என்ன டிஎன்ஏ, என்ன ஜீன், எது வேணாலும் சொல்லிங்க, எங்கிருந்து பெற்றதோ அதை இந்த சமூகத்துக்கு கொடுப்பது தான், எங்கிருந்து கற்றதோ அதை இந்த உலகத்துக்கு கொடுப்பது தான். அதுதான் அந்த பொறுப்போட அதை செஞ்சிருக்கிறாங்கன்ற ஒரு விஷயம். பிறகு பல நூல்களும் வந்து ஒப்பாய்வோடு இது செஞ்சிருக்கிறாங்க. இப்போ துன்பக்கேணி எடுத்துக்கிட்டுனா எரியும் பனிக்காடை பற்றி சொல்றாங்க.
இன்றைக்கு வந்து அன்னை துன்பக்கேணி வந்து எழுதி ஒரு 30-40 வருஷத்துக்கு 50 வருஷம் கூட இருக்கும் புதுமைப்பித்தன் எழுதி. இன்றைக்கு வந்து மலையகான்னு ஒரு தொகுப்பு தேயிலை தோட்ட தொழிலாளர்களை பற்றி ரஞ்சி போட்டிருக்காங்க சுவிட்சர்லாந்துலேருந்து. ஒரு 30-40 கதைகள் வந்திருக்கு சிறுகதை. ஆனால் புதுமைப்பித்தன் ஜாம்பவான், எல்லாத்துக்கும் முன்னாடி போகிறவன். திருநெல்வேலியில் உட்காந்துக்கின்னு தலித் மக்கள் வந்து தலித் ஒரு குடும்பம் வந்து தேயிலை தோட்டத்துக்கு போனதை பற்றி அன்னைக்கு எழுதியிருக்கிறான். அதையும் இவங்க எரியும் பனிக்காடு ஒரு படம் வந்தது, அந்த படத்தோட இது மூல கதை அது பரதேசி. பிறகு கூலி தமிழ்னு ஒரு புத்தகம், அதில் வந்து கோப்பி கிருஷ்குமி, நாடற்றவர் கதை, சுந்தரமினால், இந்த மாதிரி ஒரு 3 பேரோட புத்தகம். இந்த மாதிரி வெவ்வேறு ஒப்பாய்வுகளை செய்து அதை பண்ணுறப்போ வந்து ஒரு நம்பகத்தன்மை வர்றதெல்லாம் வந்து வருவது மட்டுமல்லாமல் அந்த புத்தகம் எங்கேயா இருக்குது தேடி படிக்கணும் அப்படின்னு வந்து தோணுது. இப்போ ஏதிலி வந்து ஈழத்திலிருந்து போராட்ட காலத்தில் தமிழ்நாட்டிலேருந்து ராமேஸ்வரம் முகாமில் வந்த ஒரு குடும்பத்தோட கதை. இது ஒரு கதைன்னா நம்ம குமிழின்னு ஒரு நாவல் வந்திருக்கு, ரவின்ற ஒரு எழுதியிருக்காரு, சுவிட்சர்லாந்திலிருந்து வெளிவந்த நாவல். அவர் வந்து என்னென்னா ஒரு அமைப்பில் இருந்ததை எழுதியிருக்கிறார். அந்த அமைப்பை பற்றி நாங்கள் உன்னதமாக நினச்சிட்டு இருந்தோம். 83ல் போராட்டங்கள்லாம் கலந்துக்கிட்டு அவங்க சொன்ன மாதிரி ஆசையில் திலீபன்னு பையனுக்கு பேர் வச்ச காலம்லாம் உண்டு. இன்னொரு அமைப்பை பற்றி அதை எழுதுறாரு. புள்ள பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டு வந்து இந்த அமைப்பு இங்கே வந்து பட்டுக்கோட்டை பக்கத்தில் அந்த இளைஞர்களை வந்து அமைப்பை சார்ந்தவர்களே சாகடிக்கிறாங்க அந்த கதையில் வருது. அதுக்கு அதை போலவே தான் இந்த கதையும் ஏதிலியும் முகாமில் வந்து இந்த மக்கள், ஈழத்தை சார்ந்த மக்கள், ஒரு குடும்பம் படுற அவஸ்தைகள் எப்படி வந்து நாவலாகுதுன்னு அதை வந்து தகுந்த ஆதாரங்களோட போர், புலம்பெயர்வு, அதிக பாதிப்பில்லாத இந்த நூலில் வந்து பெரும்பாலான கட்டுரைகள் வந்து அவங்க மையப்படுத்திருக்கிறது எல்லா பிரச்சனையிலையும் போரோ புலம்பெயர்வோ எல்லாத்துலேயும் பாதிக்கப்படுவது பெண்தான். பாலியல் சார்ந்தோ அல்லது பொருளியல் சார்ந்தோ உழைப்பு சார்ந்தோ எப்படி இருந்தாலும் வந்து பெண் தான். இதை தான் அவங்க அந்த நூலில் மையப்படுத்துகிறாங்க. அதே போல் யாத்வஷேம் வந்து கன்னட மொழியிலிருந்து மொழிபெயர்த்த ஒரு நூல். அது உலகப்போர், ஹிட்லர், யூதர்கள் மீதான நாஜிகளின் வன்முறை போன்ற போரியல் பின்னணியில் வந்த நாவல். மிகச்சிறப்பான ஒரு அழகான ஒரு மொழியில், எளிமையான மொழியில் வந்து இது பண்ணியிருப்பாங்க. இதை வந்து ரொம்ப சிறப்பான ஒரு நூல் வந்து கைதி எண் 6342, அண்ணாவோட புக்கு. அண்ணா பேரை சொல்கின்ற அத்தனை இயக்கங்களும் மறந்து போன ஒரு புத்தகத்தை இந்த அம்மா இப்போ தோண்டி எடுத்து அவங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குறாங்க, இந்த மாதிரி ஒரு புக்கு வந்துருக்குது அப்படின்னு. அவர் வந்து சிறை வாழ்க்கையை பற்றி எழுதுறாரு அண்ணா. அதை வந்து அந்த சிறை வாழ்க்கை இந்த நூலில் ஒரு இடத்துல சொல்கிறப்போ இந்த சிறை அதோட தொடர்ச்சியாக பார்த்தோம்னா தூக்கு போடுறவரோட ஒரு புத்தகம் வருது. ஒன்றுத்துக்கு ஒன்று இன்டர் கனெக்ட் இருந்துக்கிட்டே இருக்குது.
தமிழில் வந்து ஒரு முக்கியமான ஒரு கூலித்தமிழ்ன்ற ஒரு நூலில் ஒரு வார்த்தைகள் வருது. அதோட இது வந்து உண்மையிலே மேடம் மாதிரி இருக்கிறவங்க மாணவர்களை ஆய்வுக்குரியதாக சொல்லணும். கூலி, கூலி சம்பளம், கூலி மிஷின், கூலி தமிழர்கள், இந்த சொற்களுக்கு பின்னணியில் உள்ள அரசியல் சமூக பின்னணியை ஆழ்ந்த ஆய்வுக்குரியவை நான் குறிப்பிட்டிருக்கிறேன். உண்மையிலே அது உங்களுக்கு உங்களை மாதிரி ஆளுங்க படிச்சிங்கன்னா தான் அது அந்த ஒரு சொல் கூலின்ற ஒரு சொல்லுக்கு பின்னாடி என்னென்னலாம் ஒளிஞ்சிட்டு இருக்கு, என்னென்னலாம் மறைஞ்சிட்டு இருக்குன்னு தெரியும். இங்கே வந்து அது பெரிய டீட்டெயிலாக நம்ம வந்து சொல்ல முடியாது. அதில் இன்னொரு விஷயம் இவங்க குறிப்பிடுறது, தொல்குடி தமிழரின் கடல் பயணம் வாழ்வியல் மேம்பாடு சார்ந்தது, கடல் கடந்த தமிழர்கள் தாய்நிலம் திரும்பியதே வரலாறு. சங்க பாடல்கள் சொல்ற பொருள் வயின் பிரிதல் இதுதான். நம்ம ஆளுங்க எங்கே போனாலும் வந்துருவான், கோலம் மாதிரி திரும்பி வந்துருவான் எந்த கடல் கடந்து போனாலும். ஆனால் இந்த புலம்பெயர்ந்த வாழ்க்கை வந்து வலி நிறைந்தது, அது பிரிவு மட்டும்தான். இந்த பொருள் வயின் பிரிவில் வந்து பிரிவு மட்டும்தான். ஆனால் இது வந்து எங்கே போகிறோம், மண்ணு, தன்னோட சொந்த மண்ணை விட்டுட்டு வந்து எதுவும் இல்லாமல் ஏதிலிகளாக இருந்து ஒரு இன்னொரு இடத்துல வந்து தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை வந்து சொல்கிறப்ப நம்ம கீராவை வந்து அதை படிக்கிறப்பெல்லாம் ஜூனியர் ஓனரில் படிக்கிறப்பெல்லாம் தெரியல, கோபாலகிராமம் புத்தகமாக படிக்கிறப்ப தெரியல, இவங்க சொல்கிறப்ப வந்து அது ஒரு வித்தியாசமான பார்வையில் சொல்கிறாங்க. தமிழில் வந்த முதல் முதல் புலம்பெயர் இலக்கியம், புலம்பெயர் படைப்பாளர் கி. ராஜநாராயணன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருந்தது. தமிழுக்கு வந்து முக்கியமான ஒரு விமர்சனம் அது. மாண்டொழிக மரண தண்டனை அப்படின்னு ஒரு VR Krishna Iyer நீதியரசர், முன்னாள் நீதியரசர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காங்க. அதை எதேச்சா இந்த நூல் கூட படிக்கணும் எழுதணுன்றக்காக எடுத்து வச்சேன். அப்போ இந்த உலகில் இவங்க வந்து சொல்றது அவர் ஒத்த வார்த்தையில ஒரு 48 பக்க புத்தகம் மரண தண்டனைக்கு எதிராக. இவங்க வந்து ஒரே வார்த்தையில சொல்றாங்க, உலகில் உயிர் கொல்லாமையை கொள்கையாக கொண்ட புத்தரும் காந்தியும் பிறந்து வளர்ந்த இந்திய தேசத்தில் மரண தண்டனை அறவே ஒழிக்கப்பட வேண்டும் அப்படின்னு செங்கொடி சொல்றாங்க. அவங்க முன்மொழிவதை நாம் நம் கரவொலியா மூலமாக வழிமொழிய வேண்டும். எங்களுக்கு வந்து பொது உடைமை இயக்க நூல்னா நினைவுகள் அழிவதில்லைன்னு ஒரு நாவல் ஒன்று வரும், கண்ணூர் தியாகிகள். அதில் இருக்க வாத்தியார் தான் இந்த வாத்தியார். இவரை பார்த்தா நாங்கள் அந்த வாத்தியார்னு நினச்சின்னு, இவர் அந்த நூலில் புத்தகத்தில் இருந்தார், அந்த வாத்தியார் தான் பழகுது அப்படின்னு 80ல் நினச்சிட்டு இருந்திருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு நாவல் நிரஞ்சனான்னு எழுதுனது. அந்த புத்தகத்தை வாசிக்க கொடுத்தவரே இவர் தான், படிச்சு பாருங்க அப்படின்னு. இவ்வளோ பெரிய புத்தகம், மறக்க முடியாத புத்தகம். வங்கி பணிக்காக கண்ணூர் போனப்போ அந்த தெருவெல்லாம் சுற்றினவங்கெல்லாம் இருப்பாங்களான்னு எவ்வளோ முட்டாள்தானான்னு தெரியுது. ஆனால் எங்கேயாவது அந்த கண்ணூர் தோழர்கள், கண்ணூர் தியாகிகள் இருப்பாங்களா? ஏதோ ஒரு சிலை மட்டும் அங்கே இருக்குது, தருமபுரியில் ஒரு அடையாள சிலை இருக்கிறது போல.
அந்த அந்த நூல் போலவே இவங்க வந்து உஷ்ணராசின்ற ஒரு நாவல் அறிமுகப்படுத்துகிறாங்க கேரளாவில். கேரள பின்னணியில் ரொம்ப அதிமுக்கியமான ஒரு நாவலாக இருக்குது. தமிழில் அது வந்து வேறு யாருமே இதை பற்றி எழுதலை. அப்புறம் வந்து இன்னொன்று, இந்த சாகித்ய அகாடமி வாங்கின காலாப்பாணி வந்து இது வரைக்கும் தமிழில் ஒரு விமர்சனம் கூட அவன் பார்த்ததில்லை. இவங்க எழுதுனது தவிர அதை குறிப்பிடலை. அநேகமாக வந்து சாகித்ய அகாடமி வாங்குறதுக்கு முன்னாடி எழுதியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எங்கேயுமே சாகித்ய அகாடமி பற்றி குறிப்பிடலை அந்த இதில். ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த புத்தகத்துக்கு இது வரைக்கும் ஒரு விமர்சனம் கூட வரல. விமர்சனம் எழுதுகிற குடும்பத்துலேருந்தே விமர்சனம் வரல.
இது காலாபாணி நூல், யாத்வஷேம், அதுக்கப்புறம் சில நூல்கள் நான் எழுதின பிறகு அதுக்கு அடுத்த சாகித்ய அகாடமி கொடுத்தாங்க.
பரிசு கொடுத்தாங்களா? நான் 2-3 புத்தகம் தரேன், எழுதுங்க. என்னன்னா இந்த ஒரு ஒரு சிறப்பு இதுதான். இவங்க வந்து எங்கேயோ தேடி பிடிச்சி இந்த புத்தகத்தில் இப்போ என்னென்ன வர்றப்ப ஏதோ ஒன்று பேசுகிறப்ப எளிமையாக பேசிக்கிட்டு அப்படியே வந்து இருக்கிறவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு ஆழமும் நுட்பமும் வந்திருக்கு. இதுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறவங்க யாருன்னா சுஜாதா மாதிரி ஆட்களும் கல்யாணி மாதிரி ஆட்களும் வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுறவங்க. சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா ஆதரவு, அந்த அந்த ஆதரவு குரல் இருக்குல்ல. நாங்கள் வர்றப்போ அவங்கள வந்து அப்படியே இறுக்கி அணைச்சி ஒரு உம்மா கொடுக்காத இறுக்கி அணைச்சிக்கினாங்க என்ன. ஆனால் இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, கல்லூரியில் கூப்பிட்டாலும் மதியம் உனக்கு ஏற்பாடு பண்ணிடுவாங்க. இன்றைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாய்ச்சொல் தவறாதவங்க. இந்த அடையாளம்லாம் கூட கொடுத்துருக்காங்க. இந்த இங்கே இருக்கிறவங்க தோழர்லாம் வந்திருக்காரு, வேலு மிலிட்ரி ஹோட்டல் எங்கன்னு கேட்டால் கூட்டின்னு போய் விட்டுருவாரு. இல்லை சொல்கிறேன், பக்கத்தில் தான் இருக்குது, அதுக்காக சொல்ல வரேன். அது மாதிரி வாய்ச்சொல் தவறாதவங்க. மணியும் ஆகிட்டு இருக்கு. இங்கே வந்து ஒன்றே ஒன்று தான், செங்கொடியின் சிறப்பை ஒரே வரியில் சொல்லணும்னா ரவிக்குமார் சொன்னது மாதிரி பேசா பொருளை பேசுவது இந்த எழுத்துக்கள். அவருடைய வாழ்த்துக்களையே நாமும் வழிமொழிந்து நம்மளுடைய கரவொலி மூலம் அவருக்கு இந்த வாழ்த்துக்களை என் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை சொல்லி அமைகிறேன். இதுபோல் இன்னும் சிறப்பான நூல்களை நீங்கள் தர வேண்டும், எங்களை அழைக்க வேண்டும். இதே மாதிரி டைமில் அழைங்க. நான் கடை கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி கூட்டத்தை ஆரம்பிச்சிங்கன்னா சாப்பிட்ற டைம் தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.